சமூக ஊடகங்கள் உட்பட்ட பலவிலும் இந்தியாவின் பொருளாதாரம் வீழ்ந்துவிட்டது, பணம் மதிப்பிழந்து விட்டது, என்ன செய்கிறார்கள் ஆட்சியாளர்கள் என்ற குரலும் கூக்குரலும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பார்த்தால் பொருளாதார வளர்ச்சி அவ்வளவு சாதகமாக இல்லை என்றே தோன்றவும் செய்கிறது. ஆனால் உற்று பார்த்தால் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ச்சி பாதையில்தான் என்பது நன்கு விளங்குகிறது. குறுகிய காலத்தில் இந்தியாவின் பொருளாதாரம் நான்கு ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி கொண்டதாக மாறும் என்றும் தொடர்ந்து ஐந்து ட்ரில்லியன் டாலர் உடையதாக விரைவில் மாறும் திறன் இருக்கிறது என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஆனால் தற்போது இந்தியாவின் பொருளாதாரம் அந்த அளவு ஆரோக்கியமான சூழலில் இல்லை என்பதுதான் மேலோட்டமான கண்ணோட்டத்தில் தெரிவது. கடந்த சில வருடங்களாக ஏழு முதல் ஒன்பது சதவீத வளர்ச்சியை கண்டிருந்த இந்திய பொருளாதாரம் தற்போது சற்று திணறத்தான் செய்கிறது என்றே மேலோட்டமாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சியை பெற்ற இந்தியாவின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏழு சதவீதம் எனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலோ எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக வளர்ந்திருந்த நிலையில் தற்போது ஐந்து புள்ளி நான்காக குறைந்திருக்கிறது அல்லது இறங்கியிருக்கிறது, சரிவை கண்டிருக்கிறது. ஏன், என்ன ஆனது? பாரதத்தின் பொருளாதாரம் பயப்படும் நிலையில் உள்ளதா? இல்லை ஒளிமயமான எதிர்காலம் தெரிகிறதா? வாருங்கள், வந்து அலசுவோம். கடந்த ஒரு வருடமாக இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி தலைகீழான வளர்ச்சியில் தான் இருக்கிறது என்பது மேலோட்டமாக பார்த்தாலே தெரியும். முதலில் எட்டு, பிறகு ஏழு, பிறகு ஆறு என குறைந்து தற்போது ஐந்துக்கு பக்கத்திலேயே வந்துவிட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்தியாவின் பணவீக்கம் அதிகரித்திருக்கிறது, வீடுகளின் சேமிப்பு திறன் குறைந்திருக்கிறது அல்லது சேமிப்பு பழக்கம் குறைந்து கொண்டே போகிறது, மக்களின் வாங்கும் தன்மையும் சூழலும் குறைந்து கொண்டே போகிறது. இதனால் பொருட்களின் டிமாண்ட் குறைகிறது, அதாவது தேவை சந்தையில் குறைந்து கொண்டே போகிறது. இதனால் உற்பத்தியாளர்கள் மிகவும் கவலைப்படுகிறார்கள். கொரோனா என்ற அரக்கனின் சர்வதேச பரவலுக்கு பின்பு பல நாடுகளும் இன்னும் மேலெழுந்து வர போராடி கொண்டுதான் இருக்கிறது என்றாலும் இந்தியாவின் நிலை அப்படி அல்ல. இந்தியாவில் இந்த பரவுதலுக்கு பின்பு நம் உணவு மற்றும் பானங்களின் விலை முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்பதும் வேதனையான உண்மை. அதே சமயம் விலையேறிய அளவிற்கு மக்களின் வருமானம் அதிகரிக்கவில்லை என்பதும், வருமானம் கூடாத நிலையில் பணவீக்கம் தானாக கூடிவிடுகிறது. அதாவது ரூபாயின் மதிப்பு குறைகிறது. ஒரு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய அல்லது கிடைக்க வேண்டிய பொருளுக்கு ஒரு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாய் கொடுக்க வேண்டிய நிலையில் பணவீக்கம் ஏற்பட்டிருக்கிறது. வருமானம் அதற்கேற்ப கூடாத நிலையில் மக்களிடம் பற்றாக்குறையை, அதாவது பொருளாதார பற்றாக்குறையை ஏற்படுத்தி விடுகிறது. தற்போது இந்தியாவின் சந்தைகளை எடுத்தால் அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் மக்கள் வாங்குகிறார்களே தவிர அதே சமயம் இது இல்லாமலும் சமாளிக்க முடியும் என்ற அதிக அத்தியாவசியம் இல்லாத பொருட்களின் விற்பனை மிக வெகுவாக குறைந்திருக்கிறது. மக்கள் அதை வாங்குவதை தவிர்க்கிறார்கள் அல்லது மற்றபடி அதிகமாக சேர்த்து வாங்குகின்ற பொருட்களையோ மக்கள் தவிர்க்கத்தான் செய்கிறார்கள். இதன் விளைவு சந்தையில் அத்தகைய பொருட்களின் தேவையும் குறைந்து விடுகிறது என்பதுதான். இதன் எதிரொலியாக எஃப்எம்சிஜி என்ற ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் என்ற வகை சார்ந்த உணவுப் பொருட்களை தயாரிக்கின்ற உற்பத்தியாளர்களான டேபர், நெஸ்லே, ஹிந்துஸ்தான் லிவர் போன்ற நிறுவனங்கள் இப்போது கதற ஆரம்பித்திருக்கின்றன. தங்களின் விற்பனை வெகுவாக குறைந்திருக்கிறது என்று அவர்கள் புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள்.
உணவுப் பொருட்களில் மட்டுமல்ல, மற்ற துறைகளையும் இது பாதிக்கிறது. இந்தியாவின் வட்டி விகிதம் அதிகம் என்பதால் வாகனங்கள் வாங்குவதும் தற்போது குறைந்துள்ளது. இது ஆட்டோமொபைல் சந்தையை வெகுவாக பாதித்திருக்கிறது. எவ்வளவு வேகத்தில் பொருட்களின் விலை ஏறுகிறதோ அந்த அளவு வருமானம் மக்களிடையே உயராமல் நிற்பதால் தான் மக்கள் திணறுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது பொருளாதார வல்லுநர்கள். இந்தியாவின் நடுத்தர வருமானம் கொண்ட மக்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களை விட அதிக வரி செலுத்துகிறார்கள் என்று தெளிவாக்கி இருக்கிறார்கள். வரிகளை நடுத்தர வர்க்க மக்கள் செலுத்தும் அளவு அவர்களுக்கு என்ன அரசு அல்லது நாடு திருப்பி கொடுக்கிறது என்று பார்த்தால் மாசு நிறைந்த காற்று, சுத்தமற்ற குடிநீர், வளர்ச்சியற்ற உள்கட்டமைப்புகள் போன்றவை தான் கொடுத்து திருப்பி கொடுக்கின்றன. மாநில அரசுகள் ஊழலில் அள்ளுவதும் ஊழலில் திளைப்பதும் ஒரு காரணமாக இருந்தாலும் வல்லுநர்கள் இதற்கு பல எடுத்துக்காட்டுகளும் உதாரணங்களும் பிரச்சனைகளையும் முன்வைக்கிறார்கள். கட்டுமானங்கள் ஏன் அதிகமாக பாதிக்கப்படுகிறது என்றால் வங்கிகளின் அதிகமான வீட்டுக் கடனுக்கான வட்டி விகிதமும் ஒரு காரணம் என்று காரணத்தை முன்வைக்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். மக்களை ரொம்ப யோசிக்க வைக்கிறது இந்த அதிகமான வட்டி விகிதம். அதிகமாகிக் கொண்டிருக்கும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் தாக்குப்பிடிக்க முடியுமா என்ற பல கேள்விகள் மக்களிடம் பயத்தையும் அச்சத்தையும் உருவாக்குகின்றன. மக்களை அந்த பயம் கவ்வுவதால் தான் வீட்டு கடன் எடுத்து வீடுகள் வைப்பதையோ வாங்குவதையோ மக்கள் ரொம்பவே யோசித்து தயக்கம் காட்டுகிறார்கள். அதனால் அதன் விற்பனை அதிகமாக பாதிக்கப்படுகிறது. அதன் மூலம் ஏற்படும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகள் குறைகிறது. விளைவு, எரிபொருட்களின் விலை குறையாமல் தொடர்கிறது. ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. இப்படியே தொடர்ந்தால் தொடர்ந்து கொண்டே போனால் அடுத்த ஆறு மாதம் மக்களின் வாங்கும் சக்தி இந்த நிலையில் குறைந்து கொண்டே இருந்தால், வியாபாரங்களும் அந்த நிலையில் குறைந்து கொண்டே சென்று கொண்டிருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் மெதுவாக வெகுவாக கீழிறங்கி லோ எக்கனாமிக் லெவலில் சென்று விடுமோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்பட்ட நிலைமை வந்துவிடுமோ என்ற கேள்வியும் அச்சமும் பலரும் முன்வைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன, அதைத்தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சரி, இதெல்லாம் நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சத்தையும் கிலியையும் ஏற்படுத்தும் என்றாலும் இந்தியா அவ்வளவுதான், இந்தியாவின் பொருளாதாரம் அவ்வளவுதான் என நினைத்து அச்சம் கொள்ள வேண்டாம் என்பதுதான் உண்மை. இந்தியாவின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக அடைவது இரண்டு துறைகள் தான். ஒன்று உற்பத்தி துறை, இன்னொன்று சேவை துறை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவின் உற்பத்தி மற்றும் சேவைத்துறை வீழ்ச்சி காணாமல் இந்தியா பார்த்து கொண்டதுதான் இந்தியாவின் திறமை அல்லது மத்திய அரசின் திறன் என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்தியா இந்த துறைகளில் புதிதாக நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கின்றன, உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவின் உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் பதினொன்று மில்லியன் வேலைவாய்ப்புகள், அதாவது ஒரு கோடியே பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்படுத்தி இருக்கிறது. உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் ஏற்பட்ட வளர்ச்சியால் இந்தியாவின் ஏற்றுமதி அதிகரித்திருக்கிறது. அந்நிய முதலீடுகள் இந்தியாவில் இப்போது முன்பை விட அதிகரித்திருக்கிறது என்பதும் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டும். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளின் கணக்கை பார்த்தால் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் அளவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்நிய முதலீட்டை எட்டியிருக்கிறது இந்தியா.
பொதுவான தேசிய அளவிலான உள்கட்டமைப்பை எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் நாட்டில் சாலை அமைத்திருக்கிறார்கள். ரயில்வே துறையின் புதிய பாதைகள் அமைப்பது, பழைய பாதைகளில் இருவழி மூன்று வழி என அவற்றின் வசதிகளை கூட்டுவது, சரக்கு போக்குவரத்திற்கு புதிய தனிப்பட்ட பாதை அமைப்பது என ரயில்வே துறை மிக அளவில் நவீனப்படுத்தப்பட்டு வளர்ச்சியடைந்து தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறது. ரினியூவபிள் எனர்ஜிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து அதனை விரிவாக்கவும் அதன் திறனை கூட்டவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லது அதற்காக முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. சோலார், ரினியூவபிள், ஹைட்ரோ பவர் திட்டங்களில் அதிக முதலீடுகள் மத்திய அரசாலும் தனியார்களாலும் செய்யப்பட்டிருக்கின்றன. முன்பு எப்போதையும் விட இந்தியாவின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தியதும் வேலைவாய்ப்பை கூட்டியது என்பது உண்மை. ஆனால் இப்போதும் நீங்கள் நினைக்கக்கூடும், இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் குறையத்தானே செய்கிறது, ஏன் ஏறுகிறது போன்ற ஒரு கற்பனை கதை பேசுகிறீர்கள் என்று கேட்டால், இதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தேர்தல் ஒரு முக்கிய காரணம். ஆறு மாதம் தேர்தலுக்கு தயாராவதற்கு செலவானது என்றால் ஜூலையில் இரண்டாவது பட்ஜெட்டை கொண்டு வந்து அரசின் திட்டங்களை செயல்படுத்தவும் அதற்கான நிதி ஒதுக்குவதிலும் தாமதம் ஏற்பட்டதும் ஒரு மிக முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இது வளர்ச்சியை சற்று பாதித்தது என்றால் அது மிகையல்ல. ஆனால் அடுத்து வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதாரம் கியர் போட்டது போன்று வளரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதில் மாற்றமும் இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிலைமை என்ன என நீங்கள் கேட்பது எங்களுக்கு புரிகிறது. சந்தேகமே வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு ட்ரில்லியன் ஜிடிபி என்ற இலக்கை இந்தியா கடந்து செல்லும் என்பதுதான் உண்மை. இது எளிதா என்றால் உண்மையில் எளிதல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவிற்கு மிக சவாலாகத்தான் இருக்கும். ட்ரம்ப் அமெரிக்காவில் மீண்டும் பதவிக்கு வரும்போது சூழல் மிக இறுக்கம் கொள்ளும் என்பதுதான் உண்மை. உலக நாடுகளில் பலவும் பயத்தில் இருக்கிறது. இப்போது டாலர் எகிரிக்கொண்டே இருக்கிறது அதன் மதிப்பு. அதே சமயம் இந்தியா ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிகிறது. அதாவது ட்ரம்ப் வருகிறார் என்ற போதே சரிய ஆரம்பித்தது, இன்னும் முடிந்த பாடில்லை. இந்தியாவின் பொருளாதாரம், வர்த்தகம் எல்லாம் பெரிய சவால்களை எதிர்கொண்டுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடந்து போக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கும் போதும் இந்தியாவின் பொருளாதாரம் கட்டாயம் வளர்ந்தே ஆகும் என்பதுதான் நிதர்சனம். ட்ரம்ப் கொண்டு வரும் புதிய கொள்கைகள், இறக்குமதி பொருட்களுக்கு சுமத்தப்படும் புதிய சுங்க வரிகள், அதன் மூலம் வர்த்தகம் பாதிக்காமல் பார்க்க வேண்டிய இந்தியாவின் கட்டாயம் போன்றவை ஒரு ஒரு பக்கம் நிற்கும் போது, மறுபுறமோ இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம், பண வீக்கம் போன்றவைகளையும் பாதிப்படையாமல் இந்தியாவை காக்க வேண்டியதும் ஒரு கடமையாக இருக்கிறது ஆள்பவர்களுக்கு. இப்போதும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருவது புரிகிறது. அப்படியெனில் இந்தியாவின் பொருளாதாரம் சரிவைத்தானே சந்திக்கும், சரிவை சந்திக்காதா என்ற கேள்வி மிக பெரிதாக எழும்பும். இதை மட்டும் நம்பினால் வருடந்தோறும் பட்ஜெட் எப்படி சாத்தியம் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். இந்தியாவின் பொருளாதாரம் கன்சூமரை பொறுத்துத்தான் பெரும்பாலும் இருக்கிறது என்பதும், அதாவது இந்தியாவின் ஜிடிபியில் அறுபது சதவீதம் தேசத்தின் மக்களின் வாங்கும் திறனை அதிகரிக்க செய்வதால் தான் பொருளாதாரம் தானாக உயர்கிறது என்பதையும் உணர வேண்டும். இந்தியாவின் பொருளாதாரத்தில் மக்களின் நுகர்வு வருமானம் தான் கூட்டுகிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். வாங்கும் திறன் குறையும் போது வளர்ச்சியும் குறைந்து விடுகிறது. ஆக மக்களின் வாங்கும் சக்தியை கூட்ட ஆர்பிஐயிடம் ரீஃபார்ம் செய்ய சொல்லிக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு.
தற்போது கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஆர்பிஐ தீவிரமாக சிந்தித்து செயல்பட துணிந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் மூலம் தற்போது அதிக வட்டி விகிதத்தில் மக்கள் கடன் வாங்குவதை தவிர்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்தியாவின் வட்டி விகிதம் குறைந்தாக வேண்டும். ஆனால் வட்டி விகிதம் குறைவதும் வங்கிகளில் கடன் வாங்குவதும் எளிமையாக்கப்பட்டு விட்டால் மக்கள் கடன் பெறுவதும் வாகனங்கள் உட்பட்ட மற்ற பொருட்களை வாங்கும் திறனிலும் கடன் வாங்கி மற்ற பொருட்களை வாங்கும் திறனும் மனோபாவங்களும் அதிகரிக்கும். பொருட்களின் தேவைகள் சந்தையில் கூடும், உற்பத்தி மேலும் அதிகரிக்கும், அரசுக்கு வரி குறைக்க வேண்டிய நிலைமை வரும் என்பதுதான் இதனெல்லாம் அடிப்படையாக அமைவது. நகர்ப்புறங்களில் நுகர்வு திறன் தற்போது மிக அளவில் குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நகர்ப்புறங்களில் உள்ள வரி உச்சவரம்பு, கூடுதல் வரி விதிப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலமும் அவற்றில் குறைவை ஏற்படுத்துவதன் போன்ற நடவடிக்கைகளால் புறநகரங்களில் மக்களின் நுகர்வு திறனை கூட்ட இயலும் என்று கருதுகிறது. மக்களின் கையில் பணப்புழக்கம் அதிகரித்து விட்டால் நுகர்வும் தானாகவே அதிகரிக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி பொருளாதாரம் மீண்டெடுக்க முடியும், மீண்டு எழும் என்பது மிக திடமான நம்பிக்கை. இந்திய பொருளாதாரம் இன்று நேற்றல்ல, முதன் முதலாக வீழ்ந்து விடுவதும் எழுவதும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இது நடந்து கொண்டுதான் இருந்தது. வீழ்ந்தது, மறுபடி எழுந்தது. அதற்கு பின் வளர்ச்சியைத்தான் இந்தியா பார்த்திருக்கிறது என்பதும் தெரிய வேண்டும். எப்படி எக்கனாமிக்கை ரீஃபார்ம் செய்து வளர்ச்சியை கொண்டு வந்தார்கள் என்பதுதான் இந்தியர்களின் திறனும் இந்தியர்களின் செயல்பாடும். இந்தியாவின் உயர் பொருளாதார ஆலோசகர் என்ன சொல்கிறார்? இந்தியாவின் உயர் பொருளாதார ஆலோசகர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்திய பொருளாதாரம் பற்றி அச்சம் என்ன? யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவின் வளர்ச்சி இன்டர்னல் மற்றும் எக்ஸ்டர்னல் சரிகிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினாலும் அது உண்மை அல்ல. ஆனால் அது தொடர்ந்து சரியப் போவதும் இல்லை. நீண்ட இடைவெளி இப்படி சரிவை சந்தித்தபடி இருக்கவும் செய்யாது. இந்த நிதியாண்டிலேயே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதத்துக்கான வளர்ச்சியை இது எட்டும் என்றும் உறுதியுடன் அடித்து சொல்கிறார்கள். இவர் சொல்வதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையில் உலக பொருளாதார வளர்ச்சியை பற்றி நாம் ஒன்று பார்ப்போம்.
चांदनी चौक का पुनर्विकास करके दिखाया है। अब है गांधी नगर की बारी।
இந்தியா எப்படி என்பது அப்போது புரியும். கடந்த ஓர் ஆண்டில் நமது இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் விழுந்தது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உலக அளவில் நாம் பார்த்தோமானால் ஜாம்பவான்களான மேஜர் நாடுகளான யுஎஸ், யூகே, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளின் பொருளாதாரம் கூட மிக அதிக அளவில் சரிந்திருக்கிறது. அவர்களை ஒப்பிடும்போது நமது பொருளாதாரம் பெரிய அளவில் சரிவை சந்தித்து விடவில்லை என்பது நமக்கு நன்கு தெரியும். அவர்களை விட நம் பொருளாதாரம் இந்தியா தாக்கு பிடித்து சமாளித்திருக்கிறது என்பதே உண்மை. சீனாவின் வளர்ச்சி நான்கு புள்ளி ஐந்து சதவீதமானது. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியோ ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாக உயரும் என்று கணிக்கும் அளவுக்கு இந்தியாவின் பொருளாதாரம் திடமாகத்தான் இருக்கிறது, நம்பிக்கை ஊட்டுவதாகத்தான் இருக்கிறது. இந்தியாவின் பொருளாதார சரிவு ஆறு சதவீதத்திற்கு கீழ் எப்படியானாலும் செல்லாது என்பதுதான் உண்மை. ஆனால் சீனாவிலிருந்து பெண்டமிக், அதாவது கொரோனா என்ற வைரஸ் பரவுகிறது போன்ற பிரச்சனை வந்தால் மட்டும்தான் கணிப்பு மாறுமே தவிர அல்லாமல் இந்தியாவின் பொருளாதாரம் எந்த நிலையிலும் சரிவை சந்திக்காது என்பதுதான் உண்மை. அந்த அளவு இந்திய பொருளாதாரம் வலுவாகவே இருப்பதாகவும் அடித்துச் சொல்கிறார்கள்.
இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு ட்ரில்லியனுக்கு குறைவாக பொருளாதாரம் இருக்க வாய்ப்பே இல்லை என்கிறது. இலக்கை நிச்சயமாக அது தாண்டும் என்கிறது. தற்போது இந்தியாவின் ஜிடிபி மூன்று புள்ளி ஒன்பது நான்கு ட்ரில்லியன் டாலராக இருக்கும் நிலையில் இந்தியா இந்தியா இந்த நிதி ஆண்டிற்குள்ளேயே நான்கு ட்ரில்லியனை தொட்டால் இந்த வருட முடிவில் ஒரு நான்கு புள்ளி மூன்று ட்ரில்லியனை அது எட்டும் என்பது கணிப்பு. அதோடு ஜப்பானை கடந்து ஐந்திலிருந்து நான்காவது உலக பொருளாதார வல்லரசாக இந்தியா மாறும் என்பதும் நடக்கும் என்கிறார்கள். I M F சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியா ஐந்து ட்ரில்லியன் அளவு ஜிடிபியை கொண்டதாக மாறும் என்கிறது. அதோடு உலகின் மூன்றாவது பொருளாதார சக்தி கொண்ட நாடாக இந்தியா மாறும் என்றும் I M F சொல்கிறது. ஆனால் இந்தியாவின் ஆறு சதவீதத்திலிருந்து ஏழு சதவீத வளர்ச்சியெல்லாம் இந்த மாற்றத்தை தருமா என்றால் ஒன்றுமே நடக்காது என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் நல்ல ஒரு மாறுதல் வர வேண்டும் என்றால் பரவலான பொருளாதார மாற்றமும் வளர்ச்சியும் வாழ்க்கை தர உயர்ச்சியும் வர வேண்டும் எனில் முப்பது ட்ரில்லியன் டாலரை இந்தியாவின் பொருளாதாரம் தொட வேண்டும். இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் இந்த நிலையை எட்ட வேண்டும். வருடா வருடம் எட்டு சதவீதத்திற்கு மேலான வளர்ச்சியை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலை இந்தியாவிற்கு இருக்கிறது. கூடவே உற்பத்தி துறையையும் பூஸ்ட் செய்து அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. அதை விரிவடைய செய்ய வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. உற்பத்தி துறை வளரும் போதுதான் வேலையில்லா பிரச்சனை இல்லாமல் போய்விடும். அங்கு வேலையில்லா திண்டாட்டம் குறையும். அதன் நிலைமை அதிகரிக்கும் போது இலக்கு நிர்ணயித்து செயல்பட இந்தியாவால் இயலும். அப்படி செயல்பட வேண்டும். அல்லாமல் ஆறு சதவீத growth எல்லாம் வருடா வருடம் தொடர்ந்தால் ஐந்து ட்ரில்லியன் டாலரை இந்தியா அடைய வேண்டும் என்றால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் அது சாத்தியமாக எட்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் தான் பத்து ட்ரில்லியனையே அது எட்ட முடியும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் ஏழு முதல் எட்டு சதவீத வளர்ச்சி விகிதத்தில் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்தால் அது ஆண்டுதோறும் முன்னேறி செல்லுமானால் ஐந்து ட்ரில்லியனை அடைவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே சாத்தியமாகி விடுகிறது. பத்து ட்ரில்லியன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றிலேயே எட்டிவிடும். ஒன்பது முதல் பத்து சதவீத இலக்குடன் செயல்படுவோமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே ஐந்து ட்ரில்லியனை எட்டிவிடுவோம். பத்து ட்ரில்லியனை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலேயே எட்டும் நிலையும் ஏற்படும். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. ஒன்பது பத்து என்பதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். குறைந்தது எட்டு சதவீதத்திற்கு கீழ் செல்லாமல் சமாளித்து முன்னேறுவது மிக மிக அவசியம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு. அதற்காக முதலீட்டின் பங்களிப்பை கூட்ட வேண்டும். அதாவது இந்தியாவின் ஜிடிபியில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பங்களிப்பை தருவது மக்களின் நுகர்வு, அதாவது மக்களின் பொருள் வாங்குவது, அதனால் ஏற்படும் வளர்ச்சி. இந்தியாவில் உற்பத்தி ஆகிறது குவிகிறது பொருட்கள் என்றால் அதில் பெரும்பகுதியை இந்திய மக்களே அதன் பெரும்பகுதியை வாங்கி விடுகிறார்கள் என்பது ஒரு முக்கிய காரணம். நம் நாடு பெரும் மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஒரு சந்தை. இதனால் இந்தியாவின் நுகர்வு பொருளாதாரம் தான் இங்கு ஜிடிபியில் பெரும் பங்கை வகிக்கிறது. ஜிடிபியில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் நுகர்வு மூலம் வருகிறது என்றால் இருபத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் முதலீடுகளால் இங்கு ஜிடிபியின் பங்களிப்பை தருகிறது. இதில் முதலீட்டின் பங்களிப்பை இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து கூட்ட வேண்டியது மிக மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம். உறுதியான நிலையான வளர்ச்சியை கூட்ட வேண்டுமெனில் நுகர்வு பொருளாதாரத்தின் பங்களிப்பை கூட குறைத்து உற்பத்தியை பெருக்கி ஏற்றுமதியை கூட்ட வேண்டும்.
உற்பத்தியை பெருக்கி ஏற்றுமதியை கூட்ட வேண்டும். அதன் மூலம் முதலீடுகளை பெருக்கி முதலீடு பொருளாதாரத்தின் பங்களிப்பை ஜிடிபியில் கூட்ட வேண்டும். குறைந்தது முப்பத்தி ஐந்து சதவீதம் வரையாவது கூட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அதற்கு இலக்கு நிர்ணயித்து மிக சரியாக கணித்து மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, முயன்று கொண்டிருக்கிறது. முதலீடுகளால் மட்டும் நாட்டின் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடையும், மக்களின் வாழ்வாதாரம் உயரும், நாட்டின் வளர்ச்சி மிகப்பெரிய பங்களிப்பை தரும் என்றெல்லாம் நம்புகிறீர்களா என்று கேட்டால், நாட்டில் முதலீடுகள் அதிகரிக்கும் போதுதான் அதற்கேற்ப உள்கட்டமைப்பை உருவாக்குவோம். உள்கட்டமைப்பு மேம்பாடு அடையும் போது அதன் மூலம் வேலைவாய்ப்புகள் பெருகிக் கொண்டே செல்லும். மக்கள் வறுமை கோட்டிலிருந்து முதற்கட்டமாகவே வறுமை கோட்டை தாண்டி மக்கள் முதற்கட்டமாக வெளியே வருவார்கள். மக்களின் கைகளில் பணம் புழங்கும். அவர்கள் அதற்கேற்ப நுகர் நுகர்வு தன்மையும் கூடும், அதாவது வாங்கும் சக்தியும் கூடும், அதாவது மனோபாவங்களும் கூடும். வாங்குவது அதிகமாகும் போது விற்பனை அதிகமாகி விடுகிறது. அப்போது பொருட்களுக்கான டிமாண்ட் சந்தையில் அதிகரிக்கும். அப்போது உற்பத்தி தானாகவே பெருகும். பழைய நிறுவனங்கள் விரிவாக்கம் செய்வதும் புதிய நிறுவனங்கள் உற்பத்திக்காக களம் இறங்குவதும் அதிகரிக்கும். இது வேலைவாய்ப்புகளை கூட்டிக் கொண்டே செல்லும். வறுமை கோட்டை அடுத்த கட்ட மக்கள் தாண்டி வெளியே வந்து விடுவார்கள். இப்படி இப்படி இது ஒரு சைக்கிளாக உருவாகும். அதானது ஒரு சீரான வளர்ச்சி கொண்ட சுழற்சியை இது உருவாக்கும். அதனால் தான் உள்கட்டமைப்புகளுக்கு முதலீடு செய்ய தூண்டுகிறது மத்திய அரசு. மத்திய அரசே உள்கட்டமைப்பிற்கு அதிக முதலீடும் செய்வது. இது ஸ்டீல், சிமெண்ட் போன்ற கட்டட அமைப்புகளுக்கான தயாரிப்பு நிறுவனங்களை பெரும் அளவில் வளர்த்து விடும் என்பதும் உண்மை. இந்த நிறுவனங்களுக்கு இது மிகப்பெரிய வளர்ச்சியையும் பலனையும் தரும் என்பதும் கண்கூடு. உள்கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆகும்போது போக்குவரத்து செலவுகள் தானாகவே குறையும். லாஜிஸ்டிக் எக்ஸ்பென்சிவ் குறைந்துவிடும். நிறுவனங்களுக்கு உற்பத்தி செலவு குறையும் போது விலைகளையும் குறைக்க முடியும். அதன் மூலம் சர்வதேச சந்தையில் இந்தியாவின் பொருட்கள் போட்டி போடுவது எளிதாக அமைந்துவிடும். அதன் எதிரொலியாக ஏற்றுமதிகள் அதிகரிக்கும். அதன் எதிரொலியாகவோ இந்தியாவில் பொருளாதாரம் திடமான, உறுதியான, சீரான வளர்ச்சியை காண துவங்கிவிடும். ஆக ஆக நீங்கள் பயப்படுவது போல் இந்தியாவின் பொருளாதாரம் அவ்வளவு எளிதில் சரியவும் செய்யாது, பின்னடைவையும் சந்திக்காது. வளர்ச்சி காணும், இனியும் வளர ஆரம்பிக்கும் என்பதையும் மிக திடமாக நம்புங்கள். ஏனென்றால் India porulatharam அவ்வளவு சீக்கிரம் பின்னடைவை சந்திப்பதல்ல. இந்திய மக்களின் திறமையும் அந்த அளவு இருப்பதால் அவர்கள் தாங்களாகவே பொருளாதாரத்தையும் உயர்த்துவார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆட்சியாளர்கள் அதற்கான சரியான திட்டமிடலும் தொலைநோக்குடனும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கண்ணை மூடி நம்பலாம்.